Hello friends, welcome back to Tamil Cloud channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, AWS certification எழுதுறதுக்கான ஒரு பெனிஃபிட் பற்றி தான் பார்க்கலாம்னு இருக்கிறோம். AWS certification நமக்குலாம் தெரியும். இப்போ லைக் உங்களுக்கு வந்து ஒரு அசோசியேட் உங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு 2 hours, 2 hours plus ஒரு 10 மினிட்ஸ் உங்களுக்கு வந்து ஒரு 130 மினிட்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். அதுக்குள்ள நம்ம அந்த எக்ஸாம் வந்து எழுதி முடிக்கணும். அதே மாதிரி வந்து ஒரு ப்ரொஃபஷனலோ இல்லைன்னா ஒரு ஸ்பெஷாலிட்டி சர்டிஃபிகேஷன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து 3 ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. 3 ஹவர்ஸ் ப்ளஸ் 10 மினிட்ஸ், அதாவது 190 மினிட்ஸ் அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து கொடுப்பாங்க. ஆனால் இந்த 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் அப்படிங்கிற டைம் வந்து நமக்கு போதுமானதாக இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம கம்ப்ளீட்டாக ப்ரிப்பரேஷனில் இருக்கிறோம் அப்படின்னா டைமோட முன்னாடி நம்மளால முடிக்க முடியும். ஆனால் நம்மளுடைய ப்ரிப்பரேஷனில் நம்ம கொஞ்சம் லேக் ஆகுறோம் அப்படி இல்லைன்னா நம்மளுடைய கொஸ்டின்ஸ் அன்னைக்கு டஃபாக வந்திருக்கு அப்படின்னா எக்ஸாம் வந்து கொஞ்சம் டஃப் கொடுக்கும் அந்த டயத்துக்குள்ள முடிக்கிறது வந்து. அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நாம பார்க்க போகிற இந்த பெனிஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பெனிஃபிட். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 30 மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடிஷனலாக நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளுடைய எக்ஸாம் டயத்தோட நம்ம ஆட் பண்ணிக்கிற முடியும் அடிஷனலாக. இது யாருக்கு அப்படின்னா, அதாவது இங்கிலீஷ் லாங்குவேஜ் செகண்டாக வச்சிருக்கிறவங்க. இப்போ இந்தியா மாதிரி கண்ட்ரியில் வந்து நம்ம வந்து இங்கிலீஷ் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் கிடையாது, செகண்ட் லாங்குவேஜ் தான். 30 மினிட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக நமக்கு வந்து டைம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி இருக்கிற டைம்ல வந்து ஒரு 30 மினிட்ஸ் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக நம்மளால என்ன பண்ண முடியும், இது வந்து ஒரு அகாமடேஷன் மாதிரி கொடுக்குறாங்க, எடுத்துக்கிற முடியும் இந்த டைம் வந்து. இதுக்கு நம்ம பண்ண வேண்டியது என்னன்னா பிஃபோர் the exam. ஓகேங்களா? பிஃபோர் the exam இங்கே ஸ்டெப்ஸ்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. இந்த AWS உடைய டாக்குமெண்டேஷன்ல இருந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா பிஃபோர் எக்ஸாமும் நம்ம இதை எடுக்கணும். ஓகேங்களா? அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது உங்களுக்கு வந்துட்டு நம்ம home page certification page login பண்ணிட்டு ரிக்வஸ்ட் எக்ஸாம் அகாமடேஷன் கொடுத்து நம்ம பண்ணணும். அது எப்படின்றத நம்ம ரியல் டைம்ல ஹேண்ட்ஸ் ஆன்ல பார்க்கலாம். ஆனால் பிஃபோர் எக்ஸாம் நம்ம வந்து இது பண்ணணும். ஒரு நிமிஷம் நீங்கள் எக்ஸாம் ஷெட்யூல் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது உங்களுக்கு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. அப்படி ஆல்ரெடி ஷெட்யூல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை கேன்சல் பண்ணிட்டு அகைன் இந்த ரிக்வஸ்ட்டை கொடுத்துட்டு தென் நீங்கள் வந்து ஷெட்யூல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 30 மினிட்ஸ் அடிஷனலாக வந்து காட்டும். அது எப்படின்றத நம்ம பார்க்கலாம். சர்டிஃபிகேஷன் பேஜ் வந்து நான் லாகின் பண்ணிட்டேன். ஒன்ஸ் நீங்கள் ஹோம் பேஜ் லாகின் பண்ணோடனே ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர்ட் ஃபார் ஆன் எக்ஸாம் அப்படின்னு இருக்கும். அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரிக்வஸ்ட் எக்ஸாம் அகாமடேஷன் இருக்கும். ஓகேங்களா? இதுல தான் நம்ம அந்த 30 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா அப்படிங்கிறத வாங்க போறோம். இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒண்ணுமே இருக்காது. அகாமடேஷன் வந்து there is no data to display அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரிக்வஸ்ட் அகாமடேஷன் இருக்கு. இது அப்படியே நான் கிளிக் பண்றேன். ஓகேங்களா? கிளிக் பண்ணிட்டு அப்படியே செலக்ட் அகாமடேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி அதில் ஒன்னே ஒன்று தான் ட்ராப் டவுனில் ESL English second language அப்படிங்கிறது ப்ளஸ் 30 மினிட்ஸ் அப்படிங்கிறது கிளிக் பண்ணிட்டு கொடுத்த பிறகு நான் வந்து என்ன பண்ணுறேன், பியர்சன் வியூ காட்டுது உங்களுக்கு. ஏன்னா நம்ம வந்து இப்போ பியர்சன் வியூவில் மட்டும் தான் எடுக்க முடியும், அதனால அந்த வியூன்னு காட்டுது. நான் கிரியேட் கொடுக்குறேன். ஓகே, ஒன்ஸ் கிரியேட் கொடுத்த உடனே உடனடியாக என்ன ஆகிடும், உங்களுக்கு வந்துட்டு அப்ரூவ் ஆகிடும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ESL plus 30 minutes approved அப்படின்னு வந்துருச்சு உங்களுக்குலாம். இந்த மாதிரி வந்து முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா எக்ஸாம் போய் நீங்கள் ஷெட்யூல் பண்ணணும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா எக்ஸாம் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து போகிறேன். இப்போ நம்ம ஒரு டெமோ பர்பஸ்க்கு வந்து நம்ம அசோசியேட் எக்ஸாம், அதாவது சொல்யூஷன் ஆர்கிடெக்ட் அசோசியேட் எடுத்துக்கலாம். அதை எடுத்துட்டு நான் பியர்சன் வியூவில் வந்து ஷெட்யூல் பண்ணுற மாதிரி கிளிக் பண்ணுறேன்.
ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்துட்டு பியர்சன் வியூக்கு வந்து என்ன ஆகும், இது வந்து ரீடைரக்ட் ஆகும். ஒன்ஸ் இப்போ நமக்கு ரீடைரக்ட் ஆனோன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சாய்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். ஒன்று வந்து டெஸ்ட் சென்டர், இன்னொன்று வந்து நம்ம ஆன்லைன்லேயே எடுக்கிறது, வீட்டிலேருந்து ஹோம்லேருந்து ஆர் ஆஃபீஸில் எடுக்கிற மாதிரி ரெண்டு விதமான சாய்ஸ் இருக்குது. ரெண்டுலையுமே உங்களால் என்ன பண்ண முடியும், இந்த 30 மினிட்ஸ் வந்து நீங்கள் எடுக்க முடியும். இங்கேயே கூட நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம். மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த எக்ஸாம் நேம் கீழே இருக்கு பாருங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகாமடேஷன் வந்து ESL extra time 30 minutes அப்படின்றது உங்களுக்கு வந்து ஆட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம அவங்க வந்து ரிக்வஸ்ட் கொடுத்து முன்னாடியே வாங்கிட்டதுனால ஆட்டோமேட்டிக்காக முன்னாடியே உங்களுக்கு வந்து ஆட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இப்போ டெமோவுக்கு நம்ம வந்து ஜஸ்ட் இப்போ ஆன்லைன்ல எடுத்துக்கலாம். ஆன்லைன் எடுத்துட்டு நான் என்ன பண்ணுறேன், நெக்ஸ்ட் கொடுக்குறேன். அதுக்கான ப்ரீ ரிக்வஸ்ட்லாம் போட்டிருக்காங்க, என்ன மாதிரியான ப்ரூஃப், நம்முடைய ரூம் ஸ்பேஸ் எப்படி இருக்கணும் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ் ஃபார்மாலிட்டி. ஓகேங்களா? டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் இது பண்ணுறாங்க. அதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், கிளிக் பண்ணி ஓகே பண்ணிக்கிறோம். ஓகே ஓகே பண்ணிட்டு அக்ரி கொடுக்குறேன். ஓகே, தென் வந்து அவர் ப்ராக்டர் நம்ம பேசக்கூடிய அந்த லாங்குவேஜ் அதுவும் இங்கிலீஷ் தான். அதை நான் கிளிக் பண்ணிட்டு ஓகே, தென் என்ன ஜோன் அப்படின்ற மாதிரி கேட்குது. ஓகேங்களா? அதுவே டிடெக்ட் பண்ணி நம்ம ஏசியா கொல்கட்டா அப்படின்னு சொல்லி டிடெக்ட் பண்ணிடுச்சு. நான் அதை கன்ஃபார்ம் பண்ணி எஸ் that's அப்படின்னு கொடுத்துட்றேன். ஓகே, தென் வந்து இன்னைக்கு 28 வந்து அவைலபிளாக இருக்குது. நான் அதே கிளிக் பண்ணிக்கிறேன். ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து ஒரு டைம் வந்து ஷோ ஆகுது. அதே நான் என்ன பண்ணுறேன், டெமோ பர்பஸ்னால அப்படியே கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து கார்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டைம் லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 170 மினிட்ஸ்னு காட்டுது. ஓகேங்களா? ஆக்சுவல் டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா 130. ஓகேங்களா? 2 ஹவர்ஸ் தான். ஆனால் நம்ம அடிஷனலாக நம்ம அந்த முன்னாடியே நம்ம ப்ரூஃப்லாம் காமிக்கிறதுனால அந்த 10 மினிட்ஸ் வந்து இது பண்ணுவாங்க. இப்போ அது மட்டும் இல்லாமல் நமக்கு 30 மினிட்ஸ் என்ன பண்ணுறாங்க, கீழே போட்டிருக்காங்க பாருங்க, accommodation ESL extra time 30 minutes அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. மேலே கிளிக் பண்ணாலே நீங்கள் வந்து பார்க்கலாம், இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வரும். உங்களுக்கு வந்துட்டு அப்போ 170 மினிட்ஸ் நமக்கு என்ன ஆகுது, டோட்டலாக வந்து கிடைக்குது. பர்டிகுலராக 30 மினிட்ஸ் நமக்கு வந்து என்ன ஆகுது, இதில் வந்து ஆட் ஆகுது உங்களுக்கு வந்துட்டு. ஓகேங்களா? அப்போ இந்த பெனிஃபிட்டை வந்து நம்ம வந்து ஒரு AWS certification எடுக்கிறப்ப கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணுங்க. 30 மினிட்ஸ் அப்படிங்கிறது ஸ்பெஷாலிட்டி மாதிரியான சர்டிஃபிகேஷனும் இல்லைனா ப்ரொஃபஷனல் மாதிரியான சர்டிஃபிகேஷனும் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாம இன்னைக்கு பார்த்த இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye.